السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: بسم الله الرحمن الرحيم. ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام، فإلهكم إله واحد فله أسلموا وبشر المخبتين. صدق الله مولانا العظيم. قال نبينا وحبيبنا محمد رسول الله صلى الله عليه وسلم: من ضحى طيبة نفسه محتسبا لأضحيته كانت له حجابا من النار، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள், பாக்கியமான குடும்பத்தினர்கள், பரக்கத்தான உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேரன்பும் பேரருளும் வந்து சேரட்டுமாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஹஜ்ஜினுடைய மாதம் துவங்கி இருக்கிறது. துல்ஹஜ்ஜினுடைய மாதம் முந்திய பத்து நாட்கள் அல்லாஹுவிடத்தில் மிகச் சிறப்பிற்குரிய நாட்களாகும். ரமலானுடைய லைலத்துல் கத்ர் அதனுடைய கடைசி பத்து நாட்கள் எவ்வளவு பாக்கியமானதோ அதை விடவும் அதிகமான பாக்கியமான நாளாக இமாம்கள் இந்த பத்து நாட்களை குறிப்பிடுகிறார்கள். துல்ஹஜ் மாதம் துவங்கி இருக்கிறது. ஒரு தினங்களுக்கு முன்னால் நாம் பிறை பார்த்திருக்கிறோம். எனவே இந்த முந்திய பத்து நாட்கள் வருஷத்தினுடைய நாட்களிலேயே அல்லாஹுவிடத்தில் சிறப்பான நாட்களாகும். சஹாபிகளை சந்தித்த தாபிஈன்களில் ஒருவரான அபூ உஸ்மானுன் நஹ்தி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், மூன்று பத்து நாட்கள் அல்லாஹுவிடத்தில் மிகச் சிறப்பிற்குரிய நாட்களாகும். ரமலானுடைய பிந்திய பத்து நாட்கள், வருஷத்தினுடைய துவக்க மாதமான முஹர்ரம் மாதத்தினுடைய முந்தைய பத்து நாட்கள், வருஷத்தினுடைய கடைசி மாசமான துல்ஹஜ் மாதத்தினுடைய முந்தைய பத்து நாட்கள். இந்த மூன்று பத்து நாட்களிலேயும் அல்லாஹ் ஒரு பொக்கிஷமான ஒரு நாளை வைத்திருக்கிறான். இந்த மூன்று பத்து நாட்கள்லையுமே நீங்க சிந்தித்து பார்த்தால் தெரியும், ஒரு முக்கியமான ஒரு நாள் அந்த பத்து நாட்கள்ல அல்லாஹ் புதைச்சி வச்சிருக்கிறான், மறைச்சு வச்சிருக்கிறான். அந்த நாட்களை கொண்டு அந்த பத்து நாட்களுமே சிறப்புக்குரிய நாளாக ஆகும். நமக்கு தெரியும், ரமலானுடைய பிந்திய பத்து நாட்கள் ஏன் சிறப்புக்குரிய நாட்கள்? ஏன்னா அது லைலத்துல் கத்ர் அப்படின்னு ஒரு ராத்திரி அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். லைலத்துல் கத்ருடைய இரவு ரொம்ப பாக்கியமான இரவு. அதே மாதிரி முஹர்ரம் மாசம், முஹர்ரம் வருஷத்தினுடைய முதல் மாசமான முஹர்ரம் மாசம், இதுக்கு அடுத்த மாசம் வரும். இந்த முஹர்ரம் மாசத்தினுடைய முந்தைய பத்து நாட்கள் அது சிறப்பிற்குரிய நாட்கள். ஏன்னா அந்த பத்து நாட்கள்ல ஆஷுராவுடைய நாள் அப்படின்னு ஒரு பத்தாவது நாள் இருக்கு. ஆஷுராவுடைய நாள் பத்தாவது நாள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நாள். எனவே அந்த பத்து நாட்கள் அல்லாஹ்விடத்தில் சிறப்பிற்குரியது. அதே மாதிரி தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து நாட்கள் இருக்குது பாருங்க. இந்த மாசம் இது சிறப்பிற்குரிய நாள். இந்த பத்து நாட்கள் ஏன் சிறப்பான நாள்? இந்த பத்து நாட்கள்ல அரஃபாவுடைய நாள் வருது. அப்போ இந்த பத்து நாட்கள்ல அரஃபாவுடைய நாள், முஹர்ரம் மாதத்தினுடைய முந்தைய பத்து நாட்கள்ல ஆஷுராவுடைய நாள், ரமலான் மாதத்தினுடைய பிந்திய பத்து நாட்கள்ல லைலத்துல் கத்ருடைய நாள். அப்போ மூன்று பொக்கிஷமான நாட்களை அல்லாஹ் இந்த மூன்று பத்து நாட்களில் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிற காரணத்தினால் அல்லாஹ்விடத்தில் இந்த மாதங்கள் தனித்துவம் பெறுகிறது. நீங்க குர்ஆனுடைய வசனத்தை எடுத்து பார்த்தா தெரியும், குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சில பொருட்களின் மீதும் காலங்களின் மீதும் கண்ணியமானதின் மீதும் அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்வான். எந்த பொருளும் பரக்கத்தானதோ அதன் மீது தான் அல்லாஹ் சத்தியமிடுவான். அப்படி அல்லாஹ் தஆலா சத்தியமிடுகிற குர்ஆனுடைய சூறாக்களில் ஒன்று வல் ஃபஜ்ர். வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியம், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியம்ங்கிற அல்லாஹ் தஆலா ஒரு வரிசையா ஒரு அஞ்சு விஷயத்தின் மீது சத்தியம் இடுவான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ் ஒரு பொருள் மேல சத்தியம், நம்ம நம்ம ஒரு பொருள் மேல சத்தியம் இட்டு சொல்றோம்னா நம்ம அல்லாஹ் மேல சத்தியம் இட்டு சொல்லலாம். அல்லாஹ் அல்லாத பொருட்களின் மீது சத்தியம் இடுறது இல்லை, அப்படி செய்யக்கூடாது. அப்ப ஒரு பொருள் மீது சத்தியம் இடுறேன்னா அது கண்ணியத்திற்குரிய பொருளா இருக்கணும். அப்ப அல்லாஹ் சத்தியம் இடுகிற வார்த்தைகளை பாருங்க. ஒரே சூறாவுடைய ஆரம்பத்துல வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியம். எப்பவுமே ஃபஜ்ர் தொழுகை இருக்கிற, ஃபஜ்ர் நேரம் இருக்கிற அல்லாஹ்ட்ட அது ரொம்ப கண்ணியமானது. ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாள்லையும் அந்த அதிகாலை நேரம் தான் அல்லாஹ்விடத்துல ரிசுக்கு பங்கு வைக்கப்படுகிறது. அறிவு அது ஃபஜ்ர் நேரத்துல தான் கிடைக்கும், ரிசுக்கு அது ஃபஜ்ர் நேரத்துல தான் கிடைக்கும். ஃபஜ்ரை தவற விட்டவர்கள் அல்லது ஃபஜ்ர் நேரத்துல தூக்கத்துல கழிக்கிறவங்க அல்லது அந்த அதிகாலை நேரத்தை பயன்படுத்தாதவங்க வாழ்க்கையில சாதிக்க முடியாது, எதுலையும் அபிவிருத்தி கிடைக்காது. அதிகாலை நேரம் தான் அபிவிருத்திக்கான நேரம். ஃபஜ்ருடைய நேரம் அது அபிவிருத்தி நேரம். அல்லாஹ் தஆலா எல்லா ரிசுக்கையும் அருளையும் அறிவையும் அல்லாஹ் கொட்டுவது அந்த நேரத்துல தான். அதனால தான் நீங்க வாழ்க்கையில சாதிச்சவங்களை பாருங்க, அவர்கள் எல்லாம் காலையில முஸ்லீம்களோ முஸ்லீம் அல்லாதவர்களோ அந்த அதிகாலை நேரத்திற்கு பெரிய அளவுல முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருத்தன் ஃபஜ்ர் நேரத்தினுடைய பரக்கத்தை இல்லாம அதை பத்தி விளங்காம அவன் ஃபஜ்ர் நேரத்துல தூங்குறான்னா அவன் அன்றைக்கு ரிஸ்கையும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பையும் இழக்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஃபஜ்ருங்கிறது ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் குர்ஆன்ல சத்தியமிட்டு சொல்ற அளவுக்கு அதிகாலையில ஒரு நாளைக்கு உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வருது, தோல்வி வருது, நஷ்டம் வருது, இது அத்தனையும் நீங்க யோசிங்க, அது ஃபஜ்ர் நேரத்தினுடைய பெரிய இழப்புகளாக இருக்கும். அதை நம்ம இழந்திருப்போம். அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல வல் ஃபஜ்ருங்கிறான், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியங்கிறான். அப்ப அந்த நேரம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது அல்லாஹ் சொன்னா வலயாலின் அஷ்ர், துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து இரவுகள் அதன் நாட்கள் மீது சத்தியம். இரவுகள் பகலோடு சேர்த்து அந்த நாட்கள் மீது பத்து நாட்கள் மீது சத்தியம். வஷ்ஷஃபி வல் வத்ரி, ரெட்டப்படை ஒட்டப்படை ஒற்றப்படை. அதாவது இரட்டப்படைங்கிறது பெருநாளுடைய நாள், பத்தாவது நாள் யௌமுன் நஹர் குர்பானி நாள். ஒத்தப்படைங்கிறது அரஃபாவுடைய நாள், ஒன்பதாவது நாள். அப்ப அரஃபாவினுடைய நாளின் மீது சத்தியம், அரஃபாவுடைய நாளுக்கு அடுத்து வருகிற பெருநாளின் மீது சத்தியம். வல்லைலி இதா யஸ்ர், ரெண்டுக்கும் மத்தியில வருகிற இரவின் மீது சத்தியம் அப்படிங்கிற அல்லாஹ். அப்ப இந்த பத்து நாட்களினுடைய சிறப்பை பத்தி குர்ஆன்ல பத்து நாள் மேல சத்தியம் இடுறான். ஒன்பதாவது அரஃபாவுடைய நாள் மேல, பத்தாவது நாள் ஈதுடைய நாள் மேல, ரெண்டுக்கும் மத்தியில இருக்கிற பெருநாளுடைய இரவின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு சொ டேய் டேய் உட்கார் பைட்ரா பின்னால போயிடும். ஃபஜ்ருடைய அந்த நாளினுடைய அந்த நேரம் இருக்குத, ஃபஜ்ருடைய நேரம்ங்கிறது அது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்ப அல்லாஹ்விடத்துல அவ்வளவு பெரிய பாக்கியமான அந்த நாட்கள்ல, அப்போ இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முந்தைய பத்து நாட்கள் அவ்வளவு பெரிய கண்ணியத்துக்குரிய நாட்களாக மார்க்கத்துல பார்க்கப்படுது. அப்ப இந்த நாட்களினுடைய அமல்கள் நிறைய உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் அதிகமா சொல்லுங்க, தஸ்பீஹ் அதிகமா ஓதுங்க, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இது அதிகமா ஓத சொன்னாங்க. அரஃபாவுடைய நாளினுடைய நோன்பு அது ரொம்ப முக்கியமானது. அரஃபாவுடைய நாளினுடைய நோன்பு பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு வருஷத்தினுடைய பாவம் மன்னிக்கப்படும். நான் அரஃபாவுடைய நாளினுடைய கரெக்டா சரியா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வருது, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய நாளினுடைய நோன்பு வருது. பகல்ல நோன்பு இருக்கணும் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அது தனியா ஒரு நாள் தான் இருக்கணுமாங்கிறது. பொதுவாக ஒரு சுன்னத்தான நோன்பு பொறுத்த வரைக்கும் சட்டம் என்னன்னா, அதை நம்ம தனிப்பட்ட முறையில வைக்கும் போது மட்டும்தான் வெள்ளிக்கிழமை மட்டும் தனியா நோன்பு வைக்க கூடாது. உதாரணமாக இப்படி வருது, ஒரு அரஃபாவுடைய நாள் மாதிரி வருது, அந்த மாதிரி வந்தா அது தனியாக வைக்கலாம், தப்பில்லை. அதனால அந்த வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய நாள் நோன்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல சுஐலன் சௌமி யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாள் நோன்பு வைக்கிறதுனுடைய பலன் என்னன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுகஃபிரு சனத்தல் மாதியா வ சனத்தல் காபிலா, கடந்த ஒரு வருஷத்தினுடைய பாவம் மன்னிக்கப்படும், வரக்கூடிய ஒரு வருஷத்தினுடைய பாவம் மன்னிக்கப்படும். கடந்த வருஷம் பாவம் மன்னிக்கப்படும்ங்கிறது நமக்கு விளங்குது. வரக்கூடிய வருஷம்ங்கிறது பாவம் மன்னிக்கப்படும்ங்கிறது எப்படின்னா, வரக்கூடிய ஒரு வருஷத்துல அல்லாஹ் பாவத்தை விட்டு உங்களை பாதுகாப்பான்னு அர்த்தம் அதற்கு. அப்ப அதனால அந்த அரஃபாவுடைய நாள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நாள். சார், அப்ப இந்த அமல்களிலேயே இந்த பத்து நாட்களினுடைய அமல்கள்ல நம்ம அந்த ஒன்பதாவது நாள் ஃபஜ்ர்ல இருந்து தக்பீர் சொல்லுவோம். தக்பீருடைய நாட்கள் தக்பீர் சொல்றோம் இல்லையா? எனவே இந்த மாதிரியான இந்த நாட்கள்ல நிறைய அமல்கள் இருக்குது. இந்த அமல்கள்ல ஆக முக்கியமான ஒரு அமல் தான் குர்பானி. குர்பானிங்கிற ஒரு அமல் நிறைய பேர்களுக்கு குர்பானியினுடைய சட்டம் தெரியறதில்லை. அது என்ன அவ்வளவு பெரிய கட்டாயமா கொடுக்கணுமாங்கிறது விளங்குறது இல்லை. குர்பானியினுடைய பின்னணி என்ன, வரலாறு என்னங்கிறது தெரியறதில்லை. குர்பானி கொடுக்கறதுனால நமக்கு என்ன பயன்பாடுகள்ங்கிறதை விளங்குறதில்லை. குர்பானிங்கிறது ஒரு இபாதத்து, அது ஒரு வணக்கம். இன்னைக்கு வணக்கம் என்பது மாறி வெறுமனே கார்பரேட் வியாபாரமாக அந்த குர்பானி மாறிக்கொண்டிருக்கிறது. குர்பானி வாங்குறதுனுடைய தத்துவம் உணரப்படுறதில்லை, ஏன் கொடுக்கணுங்கிறது அடிப்படை உணரப்படுறதில்லை, அதுக்கான காரணம் விளங்குறதில்லை. இவர் எங்கேயோ இருக்கிறார், எங்கேயோ நடக்கிறது, வெறுமனே ஆன்லைன்ல டிரான்சாக்சன் பண்ணிடுறாரு, அமௌண்ட்டை மட்டும் கொடுக்கறது மட்டும்தான் குர்பானி இவர் நினைச்சுக்கிட்டாரு. குர்பானி வாங்கப்படுறது இவருக்கு தெரியாது, எங்க வாங்குறாங்க, எதை வாங்கி இருக்கிறாங்க, எத்தனை பேர் கூட்டு சேர்ந்திருக்கிறாங்க, எப்ப அறுக்கிறாங்க, எப்படி அறுக்கிறாங்க, எதை பத்தியும் இவருக்கு தேவை கிடையாது, எதை பத்தியும் இவர் கண்டுக்கிறது இல்லை. என்ன ஒரு ஃபார்மாலிட்டிஸா மாறிட்டு இருக்குது இபாதத்து. ஒரு பெரிய வணக்கம் குர்பானிங்கிற ஒரு பெரிய இபாதத்து. ஒரு காலகட்டம் இருந்துச்சு, நீண்ட நாட்களாக அதை வளர்த்து குர்பானி. குர்பானியினுடைய நோக்கமே என்னன்னா, நாம ஆசைப்பட்டு வளர்த்து அந்த உயிரினங்களோடு நமக்கு ஏற்படுகிற ஒரு வகையான பாசமும் அன்பும், இது அல்லாஹ்வுக்காக நாம அறுக்கிறதுக்கு பேர் தான். இந்த தத்துவத்தோடு யாரும் செய்யறதில்லை. குர்பானி நாம கொடுக்கிற ஆட்டம் அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லிட்டான், லையனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா, நீ கொடுக்கிற கால்நடைகளினுடைய இறைச்சியோ அல்லது ரத்தமோ எனக்கு தேவையில்லைன்றான் அல்லாஹ் தஆலா. இதுக்கு என்ன அர்த்தங்க? நம்ம நினைக்கிறது மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஏதோ ஒரு ஆட்டை வாங்கி கொடுத்து எங்கேயோ வச்சு யாரோ வச்சு அறுத்துட்டா போதும் நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் இதுக்காக வேண்டி சொன்னது கிடையாது. எப்படியோ என் கடமை நீங்கிடுச்சு, நான் கொடுத்துட்டேன், எனக்கு உண்டான அமௌண்ட்டை கொடுத்துட்டேன், அதை என்னமோ மீதி உள்ளது அவங்க பார்த்துக்கிறோம், அப்படி எல்லாம் கிடையாது. வாங்கப்படுகிற பொருட்கள் குர்பானியினுடைய பொருட்கள்ல நீங்க கொடுத்ததுல நான் ஒவ்வொரு வருஷமும் சொல்றேன், கூட்டு குர்பானிங்கிறது நீங்க குடும்பத்தோடு ஏழு பேர் சேர்ந்து கூட்டு குர்பானி பண்ணுங்க, உங்க கண்ணு முன்னால் அது அறுக்கப்படும், வளர்க்கப்படும், தப்பு இல்லை. அல்லது நீங்க வேற எங்கேயாவது வச்சு நீங்க வளர்த்து அந்த அன்னைக்காவது கொண்டு வந்து அறுத்துக்கங்க, தப்பு இல்லை. அல்லது எங்கோ அறுக்கப்படுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அறுக்கப்படுகிற இடத்திற்காவது அறுக்கப்படுகிற நேரத்திற்காவது நீங்க போகணும் மார்க்கம் சொல்லுது. ஃபாத்திமா ரலியல்லாஹு கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபாத்திமா நீ குர்பானி கொடுக்கிற, நீ குர்பானி கொடுக்கிற கூமி இலா உதஹியத்திக்கு, உன் குர்பானி கொடுக்கப்படுகிற பிராணிக்கு பக்கத்துல வந்து நில்லுங்கிறாங்க. நான் தான் குர்பானி கொடுத்துட்டேன்னா யாரோ அறுக்கட்டும் எப்படியோ நடக்கட்டும் அப்படின்னு இருக்க முடியாதுமா. கூமி இலா உதஹியத்திக்கு, உன் குர்பானிக்கு பக்கத்துல வந்து நீ நில்லு, ஃபஷஹதீஹா, அதை நீ பாருங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்பானி கொடுக்கப்படுறத பார்க்கிறது சுன்னத்து.
நான் கொடுக்கிற குர்பானியை நான் போய் பக்கத்துல நிக்கணும். எவ்வளவு வேலைகள் இருந்தால் என்ன, இது ஒரு இபாதத் இல்லையா? தொழுகை வாஜிபு பெருமக்களே, வாஜிபு, அது கட்டாயம். அது குர்பானி யார் மேல கடமை ஆயிட்டுங்கிறது சட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் சட்டத்தை சொல்றேன். அதுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, பாத்திமா பெண்கள் தானேங்கிறதல்ல, நீ குர்பானி கொடுக்கறன்னா குர்பானி உன் பிராணிக்கு பக்கத்துல வந்து நீ நில்லு, நீயே அறுக்கிறது சிறந்தது, முடியலன்னா உரியவர்கள் அறுக்கட்டும், தவறு இல்லை. ஆனா நீ வரணும், நிற்கணும், ஃபஷஹதீஹா பார்க்கணும். ஏன்னா உன் குர்பானி பிராணியினுடைய முதல் சொட்டு ரத்தம் பூமியில விழுதுன்னா அதுக்கு முன்னால உன் பாவம் மன்னிக்கப்படும். உன் பாவம் மன்னிக்கப்படுகிற இடத்துல நீ நிக்கணுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஷஹதீஹா தக்துர் தமஹா, அதனுடைய ரத்தம் கொட்டுகிறதா, முதல் சொட்டு ரத்தம் அது கொட்டுவதற்கு முன்னால் நீ மன்னிக்கப்படுவார். பெரிய பாக்கியங்க. எனவே கார்பரேட் கம்பெனிகள் கையில எல்லாம் மாறுற மாறி இன்னைக்கு ஹஜ்ஜு மாறி போச்சு, குர்பானியும் மாறி போச்சு, எல்லாமே கிட்டத்தட்ட வியாபாரமாக வியாபாரமாக மாறி போகுது. குர்பானியினுடைய விஷயத்துல யார் பங்கு சேர்றா? ஏழு பேர்கள். யாரு தன்னோடு சேருகிற ஷேர் யாருன்னு அவருக்கு தெரியாது, யாரை கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னு தெரியாது. அவன் வட்டி வாங்கி வச்சிருக்கிறானா, ஹராம சம்பாதிச்சிருக்கிறானா, என்ன அவன் சம்பாத்தியம்னு இவருக்கு தெரியாது. மொத்தமா சேர்த்து கொடுத்துருவாரு. இவர் பங்கு நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ரைட் முடிஞ்சிருச்சு, நம்ம கணக்கு முடிஞ்சு போச்சு, கடமை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாரு. ஏழு பேர்ல ஒருத்த வருமானம் ஹராமானவனா இருந்தா உன் குர்பானியும் சேர்த்து நாசமா போயிடும், உன் குர்பானி செல்லாம போயிடும், ஹராம் ஆயிடும். ஒருத்த வருமானம் சரியில்லைன்னா மொத்தமா போச்சு. குறைஞ்சபட்சம் யாருன்னாவது பார்க்கணுமா இல்லையா? கேளுங்க, உங்களோடு சேர்றவங்க யாருன்னு கேளுங்க. சேர்க்கப்படுறவங்களுடைய வியாபாரம் எப்படி, ஹலாலா ஹராம சம்பாதிக்கிறாங்க? இன்னைக்கு ஹலால ஹராம பார்க்கணுமா இல்லையா இபாதத்துகள்ல? எனவே ஒரு குர்பானிங்கிற ஒரு உயர்ந்த அமல் அது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற ஒரு அமல் குர்பானி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன தொழுதாருன்னு நமக்கு தெரியாது, அவர் தொழுகை எப்படின்னு தெரியாது, அவர் வணக்கம் எப்படின்னு தெரியாது, அவர் வாழ்க்கை எப்படின்னு தெரியாது. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அந்த காலகட்டத்துல இருந்ததே குர்பானிங்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலகட்டத்துல குர்ஆன் சொல்லுது, வத்லு அலைக்கும் நபஅ இப்னி ஆதம பில் ஹக்கி இத் கர்ரபா குர்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ரெண்டு மகன்களும் குர்பானி கொடுத்தார்கள். ஒருவரின் குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இன்னொரு குர்பானி மறுக்கப்பட்டதுங்கிறான் அல்லாஹ். ஒருத்தர் குர்பானி அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். முன்னெல்லாம் குர்பானி கொடுத்தா என்ன செய்வாங்க தெரியுமா? குர்பானி வந்து எப்படி மருவிக்கிட்டே வருதுன்னு பாருங்க, மாறிக்கிட்டே வருதுன்னு பாருங்க. இந்த அமலினுடைய ஹிஸ்டரி வரலாறுலாம் நமக்கு தெரியணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் முத முதல்ல அவர் சந்ததி தான் முதல்ல குர்பானி ஆரம்பிச்சு வைக்கிறது. அவங்க குடும்பத்துலதான் முதல்ல குர்பானி ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. என்ன, ஒருத்தர் ஆடு மேய்க்கிறவர், இன்னொருத்தர் விவசாயி, ரெண்டு பேர். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரெண்டு மக்கள்ல ஒருத்தர் யாரு? ஆடு மேய்ப்பாளர், நிறைய ஆடுகளை வச்சிருந்தாரு. இன்னொருத்தர் விவசாயம் பண்ணவர். ரெண்டு பேரையும் நல்லா குர்பானி கொடுக்க சொன்னார். ஆனா இன்னைக்கு மாதிரி இப்படித்தான் பிராணிகள் மட்டும்தான் குர்பானி கொடுக்கணும் இல்ல. அன்னைக்கு விவசாயம் வச்சிருந்தவர் அவருடைய விவசாய பொருட்களை விளைச்சலை கொண்டு வந்து மலைக்கு மேல வச்சிருவாரு.
ஆடு மேய்க்கிறவர் ஒரு ஆட்டை கொண்டு போய் என்ன செஞ்சார், மலைக்கு மேல வச்சுட்டாரு. யாருடைய குர்பானியை ஏத்துக்கிட்டானோ அல்லாஹ், வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து அந்த பொருளை சாப்பிட்டுட்டு போயிடும். குர்பானி பிராணி கடந்த காலத்துல அவங்க சாப்பிடுறது ஹலால் கிடையாது, ஹலால் கிடையாது. இதுதான் சட்டம். அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு தான் குர்பானி நாமளே அறுத்து நாமளே சாப்பிடுறதுக்கு அல்லாஹ் ஹலால் ஆக்கியிருக்கிறான். கடந்த காலத்துல குர்பானி எல்லாம் அவங்களுக்கு ஹலால் கிடையாது. வச்சிட்டா நெருப்பு வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சுன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அந்த குர்பானி அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான்னு அர்த்தம். அல்லாஹ் தாலா அதை கூட இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் மறைச்சு வச்சுட்டான். யாருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு இல்லைங்கிறதெல்லாம் ஒரு காலகட்டத்துல ரத்தத்தை அறுத்தாங்கன்னா அந்த ரத்தத்தை பூமி ஏத்துக்கலன்னு சொன்னா குர்பானி கபூல் ஆகலன்னு அர்த்தம். ஹஜ்ஜில ஹஜ்ஜில சைத்தானுக்கு கல்லெறிகிறோம் பாருங்க, சைத்தானுக்கு கல்லெறிகிறோம் மூணு இடத்துல, சின்ன சைத்தான், நடு சைத்தான், பெரிய சைத்தான். கல் எறிகிற பொழுது யாருடைய கல் வானத்துல உயர்த்தப்படுதோ அவங்க ஹஜ்ஜு கபூல் ஆயிட்டுன்னு அர்த்தம். யாருடைய கல் அப்படியே அங்கேயே கிடக்குதோ அந்த ஹஜ்ஜு கபூல் ஆகலன்னு அர்த்தம்ங்கிற மாதிரி பெருமக்கள் கிதாபுல எழுதுறாங்க. இப்போ அதே மாதிரி தான் குர்பானியினுடைய விஷயங்கள்ல குர்பானிங்கிறது வெறுமனே இறைச்சியை கொடுக்கறதோ ஆட்டை கொடுக்கறதோ மாட்டை கொடுக்கறதோ இது அல்ல. அது ஒரு காலகட்டத்துல இப்படி இருந்துச்சு, குர்பானி இப்படி எல்லாம் கொடுத்தாங்க. குர்பானி கொடுத்தது மத்த மத்த பொருட்களை கூட குர்பானி கொடுத்தாங்க. அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்திற்கு பின்னால குர்பானிங்கிறது இந்த பிராணிகளா மாறுச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல கூட ஆடை தான் கொடுத்தாங்க. அது என்ன ஆடு தெரியுதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்திற்காக பகரமாக வந்த சொர்க்கத்திலிருந்து வந்த ஆட்டை தான் முதல்ல குர்பானி கொடுக்குறாங்க. அந்த ஆடு தான் முத முதல்ல ஹாபில், ஹாபில்ங்கிறவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் கொடுத்தாரு ஒரு ஆட்டு. அந்த ஆட்டை தான் அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். இன்னொருத்தர் கொடுத்த குர்பானி அல்லாஹ் கபூல் செய்யல, ஏன்னா அவருடைய நீயத்து சரியில்லை. இன்னொரு மகனுடைய காபிலே நீயத்து சரியில்லை. கடைசியா இந்த காபில் வந்து ஏன் குர்பானியை ஏற்றுக்கொள்ளலையேன்னு சொல்லிட்டு தன்னுடைய சகோதரரை கொன்னுட்டான். முத முதல்ல நடந்த கொலையே அதுதான். சகோதரர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட பொறாமையும் பிரச்சனையும், அதனால் ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை கொன்னுட்டார். காபில் கொன்னவன் பேரு, ஹாபில் கொலை செய்யப்பட்டவருடைய பெயர். அப்ப முதல்ல கொன்னதை இந்த குர்பானியை வச்சுதான். குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படலைங்கிறதுக்காக வேண்டி தன் சகோதரருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த ஆட்டை தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொண்டு வந்து அல்லாஹ் தாலா நீங்க அருங்க உங்க மகனுக்கு பதிலா அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதனால குர்பானியில ஞாபகம் வச்சுக்கோங்க, சட்ட ரீதியாக குர்பானியில நமக்கு மாடு கொடுக்கலாம், ஆடு கொடுக்கலாம், ஒட்டகம் கொடுக்கலாம். மூன்று பிராணிகள் கொடுக்கிறதுக்கு மார்க்கம் அனுமதிச்சு, வேற எதுவுமே கிடையாது. குர்பானியில இந்த உம்மத்துல ஒட்டகம் கொடுக்கலாம், மாடு கொடுக்கலாம், ஆடு கொடுக்கலாம். இந்த மூணும் தான் குர்பானிக்கான பிராணி. ஆனால் இந்த மூன்றுலையுமே சிறந்தது எதுன்னு சொன்னா முதல் இடம் ஆடுதான் சொல்லுவாங்க. ஏன்னா ஆடுதான் முத முதல்ல குர்பானியாக கொடுக்கப்பட்டுச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் கொடுத்தது ஆடுதான். எனவே ஆடே சிறந்தது என்பதுதான் பெரும்பாலான இமாம்களுடைய கருத்து. எனவே குர்பானி பிராணிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது மன் லஹா தய்யிபத்தன், மனசு வந்து கொடுங்கிறாங்க. குர்பானி கொடுக்கறதுக்கு அல்லாஹ் சொல்றது சந்தோஷமா கொடுங்க. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹ்தசிபன், நிறைய நன்மை கிடைக்கும் நம்பிக்கை வச்சு கொடுங்க. குர்பானில ரெண்டு விஷயம். அப்ப குர்பானியினுடைய நோக்கத்தை விளங்குங்க. குர்ஆன் சொல்லுது, குர்பானியினால் கிடைக்கிற முதல் நன்மை. நிறைய பேர் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா அது ஒரு இபாதத்து மட்டும்தான் நினைச்சுக்கிறோம். இல்ல பெருமக்களே, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஃபஸல்லி லிரப்பிக வன்னஹர், நபியே நீங்க பெருநாள் தொழுதுட்டு குர்பானி கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு என்ன சொன்னா தெரியுமா? இன்ன ஷானி அக்க ஹுவல் அப்தர். சின்ன சூரா தாங்க, குர்பானியை பத்தி பேசுற சின்ன அழகான சூரா, சூரத்துல் கௌசர் நமக்கு தெரியும். இன்னா அஅதைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானி அக்க ஹுவல் அப்தர். அழகான சின்ன ஆயத்துக்கள் உள்ள மூணு மூணு ஆயத்துக்கள் உள்ள ஒரு சூரா. இதுல குர்பானியினுடைய தத்துவத்தையும் தாத்பரியத்தையும் நோக்கத்தையும் பயனையும் அல்லாஹ் அழகா சொல்லிட்டான். என்ன சொல்றான்? நபியே, உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய நன்மைகளை, பாக்கியங்களை, அருள் கொடைகளை நான் உனக்கு உங்களுக்கு தந்திருக்கிறேன். அந்த சூரா எப்படி? முத ஆயத்து எப்படி? நிறைய பாக்கியங்களை தந்திருக்கிறேன், அதனால நீங்க பெருநாள் தொழுதுட்டு குர்பானி கொடுங்க. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? குர்பானியினுடைய நோக்கம் என்ன? குர்பானியினுடைய முதல் நோக்கம் விளங்கிக்கங்க. அல்லாஹ் எனக்கு என் வாழ்க்கையில தந்த எத்தனையோ அருள்கொடைகளுக்கு அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்துறேன். அல்லாஹ் எனக்கு வீட்டை தந்திருக்கு, சாலிகான மனைவியை தந்தான், நல்ல சாலிகான மக்களை தந்தான், நல்ல வசதி வாய்ப்புகளை, கண்ணியத்தை தந்தான், ஆரோக்கியத்தை தந்தான். அல்லாஹ்ட்ட நம்ம என்ன பெறல, எதை அல்லாஹ் நமக்கு தரல? ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹ்வுடைய நியாமத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோமே. குர்பானி அதனுடைய தத்துவத்தை விளங்குங்க பெருமக்கள். என் ரப்பு எனக்கு செஞ்ச நியாமத்துக்குன்னு அருள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க மக்கால இருந்த மதீனால இருந்த காலங்கள்ல. ஆனா பத்து வருஷம் மதீனால இருந்த காலகட்டம், ஒரு வருஷம் ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, நாங்க ஒரு மாசம் எல்லாம் அடுப்பெரிகிறதுக்கு வழி இல்லாமல்லாம் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து வருஷம் குர்பானி கொடுக்காம இருந்தது. குர்பானி கொடுக்காம அது சட்ட ரீதியாக ரெண்டாவது, சட்ட ரீதியா என் மேல கடமையாகுதா இல்லையாங்கிறது நான் ரெண்டாவது விஷயத்துக்கு வரேன். ஆனா என்னால குர்பானியினுடைய நன்மை என்ன, என் வாழ்க்கையில் அதை கொண்டு நான் எதை அடைய முடியும், என் மேல கடமையாயிட்டாங்கிறது ரெண்ட, கடமையானா தான் நான் செய்யணுங்கிறது இல்ல. அதனால நான் கடன் வாங்கி கொடுக்க சொல்லல. குர்பானியினுடைய சட்டத்தை நான் பின்ன இப்ப சொல்றேன், அப்ப நீங்க விளங்கிக்கிடுவீங்க. குர்பானிங்கிறது இப்படி இருந்தா கடமையான்னு ஆச்சரியப்படுவீங்க. முதல்ல பத்து வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறாங்க. வஃபாத்தாகும் ஒவ்வொரு வருஷமும் ரசூலுல்லாஹ் ரெண்டு ஆடு கொடுப்பாங்க, ரெண்டு ஆடு கொடுப்பாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒண்ணு எனக்கு, என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு, என் மனைவி மக்கள். ஏன்னா என் மனைவி ஒரு வீட்டுல ஒருத்தர் சம்பாதிக்கிறாருன்னா ஒருத்தர் கொடுத்தா போதும். நிறைய பேர் இதை தப்பா விளங்கியிருக்கோம். வீட்டுல மூணு நாலு பேர் சம்பாதிப்பாங்க, ஆனா இவர் என்ன செய்வார்னா இவர் மட்டும் கொடுப்பார், ஒரே ஒரு இது மட்டும் கொடுப்பார், ஒரே ஒரு ஆட்டை மட்டும் கொடுப்பார்.
ஆனா மத்தவங்க சம்பாதிக்கிறதுல வசதியானவங்க கடமையானவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா மாட்டிக்கிடுவாங்க. அது ஒரு பெரிய குற்றமாக மாறி போகும். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கும் என் குடும்பத்துக்கும் ஒரு ஆடு, இன்னொரு ஆடுன்னு கொடுப்பாங்க. என் உம்மத்துல யார் யாரெல்லாம் வசதி முடியாம குர்பானி கொடுக்க முடியலையோ குர்பானி கொடுக்க முடியலையோ அவங்களுக்காக நான் ஒரு ஆடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிற கடைசி வருஷம் ஹஜ்ஜு செஞ்சாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஹஜ்ஜில் வச்சு அறுபத்தி மூணு ஒட்டகம் ரசூலுல்லாஹ் தங்களுடைய கையால் அறுத்து குர்பானி கொடுத்தாங்க. அறுபத்தி மூணு ஒட்டகம் ஏன் கொடுத்தாங்க? என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாங்க. அல்லாஹ் எனக்கு அறுபத்தி மூணு வருஷம் வாழ்க்கை நீ தந்தியே, ஒரு வருஷத்துக்கு நான் நன்றிக்காக ஒரு ஒட்டகம்ங்கிற அடிப்படையில அறுபத்தி மூணு ஒட்டகம் என் கையால நான் அறுத்து உனக்கு நான் நன்றி செலுத்துறேங்கிறாங்க. அப்போ குர்பானிங்கிறது அல்லாஹ் எனக்கு தந்த வாழ்க்கைக்கான நன்றி கடமை. எத்தனையோ பேருக்கு நான் நன்றி உள்ளவனா நடக்கிறேன். என் ரப்புட்ட நான் நன்றி உள்ளவனா இருக்க வேண்டாமா? என் ரப்பு எனக்கு தந்த வாழ்க்கை, இந்த மூச்சு, இந்த பேச்சு, ஒரு நரம்பு பிடிச்சி இழுத்துட்டா என் வாழ்க்கை என்ன ஆகும்? எவ்வளவு பேசலாம், என்னமெல்லாமோ பேசலாம், எப்படி இல்லாமோ அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நடக்கலாம். எது வந்தா பாத்துக்கலாம்ங்கிறாரு. பட்ட பின்னால உணர்றதோ திருந்துறதோ அது அறிவுடைமை இல்லைங்க. அதுக்கு முன்னால வாழ்க்கையில என் ரப்புக்காக நான் மாறி ஆகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூணு ஒட்டகம் எனக்கு அறுபத்தி மூணு வருஷம் வாழ்க்கையை தந்த ரப்பே, அதுக்காக நான் கொடுக்கிறேன்னு சொல்லி கொடுத்தாங்க. மீதி ஒட்டகங்கள் அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு நீங்க அறுத்துருங்கன்னா அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் மீதி மொத்தம் நூறு ஒட்டகம் கணக்கு, அறுபத்தி மூணு ஒட்டகம் நபி கையால, மீதி ஒட்டகம் நான் அறுத்தேன். ஆனா ரசூலுல்லாஹ் எங்கிட்ட ஒரு ஒரு உபதேசம் வாக்கு கொடுத்துட்டு போனாங்க ஹஜ்ஜில வச்சு. என்ன சொன்னாங்க தெரியுமா? அலியே, நான் மௌத்தாயிட்டாலும் நீங்க ஹயாத்தாக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பின்னால உங்க குடும்பம் இப்படி பாரம்பரியமா எனக்காகவும் இந்த உம்மத்துக்காகவும் நீங்க குர்பானி கொடுக்கணும்னு சொல்லிட்டு போனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தங்களுடைய காலத்திற்கு பின்னாலேயும் கூட பெருமக்களை நம்ம பிள்ளைகள்கிட்ட நம்ம வசியத் செஞ்சுட்டு போகணும். எனக்காகவும் நீ கொடுக்கணுங்கிறத சொல்லிட்டு போகணும் பிள்ளைங்கள்ட்ட. உன் குர்பானியில என்னையும் நீ நியத்து வைக்கணும்னு சொல்லிட்டு போகணும். வசதி வாய்ப்புகள் இருந்தா மௌத்தா போனவங்களுக்காண்டி நம்ம கண்டிப்பா என்ன செய்யணும், குர்பானி கொடுக்கணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து வருஷம் கஷ்டத்தோடு வறுமையில இருந்தப்போ கூட குர்பானியை விட்டதில்லையே. பத்து வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறாங்களே. சட்ட ரீதியா என்ன தெரியுமா, குர்பானி கொடுக்கறதுக்கு பெரிய அளவுலாம் இல்லைங்க. குர்பானிங்கிறது கிட்டத்தட்ட ஜக்காத்து மாதிரின்னு வைங்க. ஜக்காத்து மாதிரி, ஜக்காத்து அளவு எவ்வளவு இருந்தா குர்பானி கடமையா, ஜக்காத்து கடமையாகும்? தங்கமா இருந்தா பத்தரை சவரன், வெள்ளியா இருந்தா அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம், பணமாக இருந்தா அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம். வெள்ளிக்கு இன்னைக்கு மதிப்பு என்ன, ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வரும், அவ்வளவுதான். நாற்பதாயிரம் ரூபாய் கிட்ட வச்சிருந்தாருன்னு சொன்னா பணமாக இருந்தா, வியாபார சரக்காக இருந்தா அதே நாற்பதனாயிரம் ரூபாய் கணக்கு வச்சுக்கோங்க, அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம். இதே அளவுக்கு குர்பானியும் கடமை. ஒருத்தர் வச்சிருக்கிறாரு, பத்தரை சவரன் வச்சிருக்கிறாரு, அவர் மேல குர்பானி கடமை. அது பெண்களாக இருந்தால் பொருளா வியாபார சரக்கா வச்சிருக்கிறார், பணமா வச்சிருக்கிறார், வெள்ளியா வச்சிருக்கிறார். வெள்ளியா வச்சிருந்தா அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம், ஒரு நாற்பதனாயிரம் ரூபாய் தான். ஒரு நாற்பதனாயிரம் ரூபாய். சரி, ஜக்காத்துலயாவது ஒரு சட்டம் இருக்குங்க. என்ன சட்டம் தெரியுமா? ஒரு வருஷம் ரன்னிங் ஆனாதான் கொடுக்கணும். ஆனா குர்பானியில அப்படி கிடையாது. குர்பானியில அப்படி கிடையாது. நாற்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு குர்பானி கொடுக்கிற நாலு மூணு நாளுன்னு வைங்க, பெருநா பெருநாக்க மறுநாள், அதுக்கு அடுத்த நாள், மூணு நாள் குர்பானி கொடுக்கிறோம். இந்த மூன்று நாள்ல ஒருத்தர் இந்த நாற்பதாயிரம் ரூபாய் பெருநா செலவு போக வச்சிருந்தாருன்னா அவர் மேல குர்பானி கடமை, வாஜிபு, கட்டாயம். ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வச்சிருக்கிறவர் மேல குர்பானி கடமை. மன் வஜத சிஅத்தன், இப்படி வசதி இருந்தும் ஒருத்தர் குர்பானி கொடுக்கலன்னா அவர் ஈதுகாவுக்கு வந்து தன்னை முஸ்லீம்னு நினைச்சு தொழக்கூடாதுன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு கடுமையானவர். அப்ப நான் குர்பானியினுடைய நோக்கத்தை நான் சொன்னேன். இன்ன ஆசைனா கல்கௌசர், நபியே உங்களுக்கு நிறைய பாக்கியத்தை தந்திருக்கிறேன், அதுக்காக நீங்க குர்பானி கொடுங்கிற அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்த ஒரு வார்த்தை சொன்னா, இன்ன ஷானியக்க ஹுவல் அபுத்தர், உங்க குடும்பத்தை பத்தியும் சந்ததியை பத்தியும் எவன் திட்டுறானோ அவனை நான் அழிச்சிருவாங்கிறான் அல்லாஹ் தஆலா. என்னங்க சம்பந்தமே இல்லாம குர்பானி கொடுங்கன்னு சொல்லிட்டு சந்ததிகளை பேசுனா குடும்பத்தை பேசுனா அவனை நான் விடமாட்டேன், நான் வேற அறுத்துருவாங்கிறான் அல்லாஹ். அபுத்தர்னா என்னன்னா அவன் குடும்பத்தை வேற அறுத்துருவாங்கிறான் அல்லாஹ். குர்பானிக்கும் குடும்பத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? குர்பானிக்கும் சந்ததிக்கு என்ன சம்பந்தம்? இந்த ஆயத்து சொல்ற கருத்து என்ன தெரியுமா? யார் குர்பானி கொடுக்கிறார்களோ அவர்களுடைய சந்ததிகளை நான் பாதுகாப்பேன்னு அல்லாஹ் சொல்றான். அவங்களுடைய மக்களை பாதுகாப்புங்கிறான், அவ குடும்பத்தை பாதுகாப்புங்கிறான். இப்படி சொல்லலாம். அதற்கு நீங்க குர்பானி கொடுங்க, உங்க குடும்பத்திற்கோ மக்களுக்கோ சந்ததிக்கோ என்ன ஆபத்து வந்தாலும் நான் அவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தம்பி நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க. அப்ப குர்பானிங்கிறது இபாதத்து மட்டுமல்ல, ரப்பு எனக்கு தந்த பாக்கியம் மட்டுமல்ல, அருளுக்கான நன்றி மட்டுமல்ல, அது என் குடும்பத்தை பாதுகாக்குது, என் சந்ததிகளை பாதுகாக்குது, என் மக்களை பாதுகாக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயத்துல குர்பானி கொடுங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தாங்க, சலாமுன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு அமைதியும் நிம்மதியும் உண்டாகட்டும் அப்படின்னு அல்லாஹ். இந்த ஆயத்துக்கு தஃசீர் முஃபஸ்ஸிரீன்கள் விரிவுரையாளர்கள் என்ன எழுதுறாங்க தெரியுமா? குர்பானிங்கிறது ஒரு குடும்பத்துக்கு அமைதியை தருங்கிறது அந்த ஆயத்தினுடைய கருத்தான், அமைதியை தருங்கிறது. அப்போ வெறுமனே குர்பானியில பொறுத்த வரைக்கும் ஜக்காத்துல இருந்து ரெண்டு சட்டம் வேறுபடும். குர்பானியில அளவுல எல்லாம் கரெக்ட் தான். என்ன வேறுபடும்னா ஜக்காத்துக்கு ஒரு வருஷம் ரன்னிங் ஆகும் சேவிங். ஆனா குர்பானிக்கு அப்படி கிடையாது. பெருநாளுக்கு மறுநாளோ அதுக்கு அடுத்த நாளோ நம்மள்ட்ட நாற்பதனாயிரம் ரூபாய் வந்துருச்சுன்னா நம்ம மேல குர்பானி கடமையாயிடும், கொடுத்தாகணும். இன்னொரு சட்டம் என்ன தெரியுமா?
ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் என் சொந்த வீடு இருக்குது, இன்னொரு வீடு என் பிள்ளைக்காக நான் வாங்கி போட்டிருக்கேன்னு சொன்னா அதுக்கு ஜக்காத்து கணக்கு தேவை கிடையாது. எனக்கு நாலு வீடு வச்சிருக்கேன், நாலு வீட்டுல வாடகை வருதுன்னா வாடகைக்கு தான் ஜக்காத்து கால்குலேட் பண்ணுவேனே தவிர வாடகை வந்துட்டு இருக்கிற வீட்டுக்கு நான் ஜக்காத்து கால்குலேட் பண்ணணும் அவசியம் இல்லை. என் வீட்டுல ஒரு நாற்பது லட்சம் ரூபா ஐம்பது லட்சம் ரூபா காரு அல்லது ஒரு ஒரு கோடி ரூபாய் கார் வச்சிருக்கேன்னா காரு ஜக்காத்து கணக்குக்கு வராது. அத்தியாவசியமான அவசியமான குடும்ப வாழ்க்கைக்கான விஷயங்களுக்கு வராது. ஆனா குர்பானியில கணக்குல வரும். சுருக்கமா சொல்றேன் பாருங்க, குர்பானிங்கிறது உங்களுடைய வீட்டுல வச்சிருக்கிற டிவியோ ரேடியோவோ லேப்டாப்போ இதை கூட நீங்க குர்பானியினுடைய கால்குலேட் பண்ணி ஆகணும். அத்தியாவசியமான சாப்பாடு உணவு உடை வகைகளுக்கு தேவையை தவிர வீட்டுல எந்த பொருள் இருந்தாலும் அந்த பொருளுடைய மதிப்பு இந்த நாற்பதனாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டுன்னா உங்க மேல சகாத்து கடமை. இதை விடவும் உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்காது. எனவே ஜக்காத்து கடமையாயிடுச்சுன்னா பெருமக்களே ஒரு வாஜிபான கடமை, அதை நிறைவேற்றலைன்னா அது எவ்வளவு பெரிய குற்றம்ங்கிறத நீங்க விளங்கிக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே குர்பானியினுடைய விஷயத்துல கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, அவ்வளவு குறைஞ்சி ஒரு வருஷமெல்லாம் தேவை கிடையாது. அத்தியாவசியமான தேவைகள் போக குடும்பத்தினுடைய வாகனம் கூட நாம் வச்சிருக்கிற ஒரு டூ வீலர் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு பெருமதிப்பான டூ வீலரா இருந்தா கூட ஜக்காத்தினுடைய கணக்குக்கு நம்ம கொண்டு குர்பானியினுடைய கணக்குக்கு நம்ம கொண்டு வர வேண்டியது இருக்கும். எனவே அதெல்லாம் கவனத்துல வச்சு குர்பானியினுடைய சட்டத்திட்டங்களை நம்ம விளங்கி கண்ணியமிக்க மேலான பெருமக்கள், குர்பானிங்கிற உயர்ந்த அமல், அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற பாதுகாப்பு, அல்லாஹ்வுக்கான நன்றி, இது அத்தனையும் தாண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த கூலியை நான் உங்களுக்கு தருவேங்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூறுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் என்னென்ன விஷயங்களை கேட்டோமோ பேசினோமோ அதன்படி அமல் செய்கிற நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.